அப்படின்னு ஒரு கிதாப், ஷாஃபி மதுஹபை சார்ந்த உலமாக்களினுடைய படித்தரங்களை குறித்து தரக்கூடிய ஒரு நூல். அதுல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட டைரக்டா ஒருத்தர் கேட்கிறார் பிறந்ததை பத்தி. முகமது பின் அப்துல்லான்னு அவருக்கு பேர். அவர்கிட்ட இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உலித்து ஃபி கஸா வ ஹுமில்து இலா மக்கா வ அன இப்னு சனத்தைன். நான் கஸாவில் தான் பிறந்தேன், ரெண்டு வயசு இருக்கிறப்ப என்னை மக்காவுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவதாக பதிவாகி இருக்கிறது. அடுத்து அம்ர் இப்னு சவாதுன்னு ஒருத்தர், அவரும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹிட்ட கேட்டிருக்காரு அவங்க பிறந்தது சம்பந்தமா. அப்ப இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உலித்து பி அஸ்கலான், நான் அஸ்கலான்ல பிறந்தேன். ஃபலம்மா அதா அலைய சனத்தானி, எனக்கு வயசு ரெண்டு பூர்த்தியாகும் போது ஹமலத்தினி உம்மி இலா மக்கா, எங்க அம்மா என்னைய மக்காவுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப என்னுடைய அந்த முகமது பின் அப்துல்லாட்ட இதெல்லாம் பேசுறாங்க. அப்ப என்னுடைய மிக பிரதானமான வேலை ரெண்டு வேலை தான் பண்ணிட்டு இருந்தேன். ஒன்று அர் ரம்யு ஒ தலபுல் இல்மி, ஒன்று அம்பெரிஞ்சு பழகுவேன், இன்னொன்று இல்மு படிக்கிறவன். சொல்லிட்டு அந்த அம்பர் இருந்த நான் எவ்வளோ தூரம் பழகினேன்னா, ஃபநில்து மினர் ரம்யி உசீபு மினல் அஷரத்தி ஃப அஷரா, அதாவது பத்து பேர் எதிரில் நின்றாலும் ஜமாலிக்கிற அளவுக்கு அம்பெறிகிற ஆற்றலை நான் வளர்த்துக்கிட்டேன். அல்லாஹ் அம்பெறிகிறதுல நான் அவ்வளோ தேர்ச்சி அடைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு இன்னொன்று என்ன சொன்னாங்க, இல்ம படிக்கிறது அதில் தான் நான் எப்படின்னு சொல்லணுமில்ல, பணிவின் காரணமாக அங்கே பேசலை, இதை மட்டும்தான் சொன்னாங்க. அம்பெறிகிறத பழகுனேன், இல்ம படித்தேன், அம்பெறிகிறதுல பத்து பேருக்கு எதிரில் ஜமாலிக்கிற அளவுக்கு அம்பு செலுத்துகிற அளவுக்கு நான் தேர்ச்சி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு இது சம்பந்தமா ஒன்றும் அடுத்தது சம்பந்தமா சொல்லலை. இல்மு படிச்சதுல நான் எவ்வளவு தூரம் வந்தேன்னு கேட்டுட்டு இருந்த அம்ருபின் சுவாத் இருக்காரு, அவரு சொல்றாரு, வல்லாஹி இன்னக அக்ஸரு ஃபில் இல்மி மினர் ரம்மி. ஷாஃபி அவர்களே, நீங்க சொல்லலைன்னாலும் உங்களுடைய ரம்மியினுடைய திறமையை விட, அதாவது அம்பெரியும் திறமையை விட நீங்கள் கல்வியிலே தான் மிக அதிகமாக திறமையாக இருக்கிறீர்கள் என்று அவர் சொன்னார். ஹைர், இப்ப என்ன தொடங்குறாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஸ்கலான்ல பிறந்தேன், ஒரு ஃபர்ஸ்ட் ரிவாயத்து கசாவில் பிறந்தேன், ரெண்டுமே கிட்டத்தட்ட சரிதான், பக்கத்து பக்கத்து ஊர். சில பேர்லாம் வந்து எந்த ஊருன்னா சென்னைன்றுவாங்க, சென்னைக்குள்ள எங்கங்கிறது ஒன்று இருக்குதல்ல, இந்த ஊர் அந்த ஊருன்னு அப்படி சொல்றது இல்லை. உங்க ஊர் என்னன்னா சில பேர் கோயம்புத்தூரும்பாங்க, திருநெல்வேலியும்பாங்க, அதுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு குக்கிராமமா இருக்கும். அந்த மாதிரி கசாங்கிறத சொல்லியிருக்கலாம், அஸ்கலானுங்களை சொல்லியிருக்கலாம். மூணாவது கருத்து, யமன்ல பிறந்தாங்கன்னு சில வரலாற்று ஆசிரியர்கள் எழுதினாலும் வரலாறுகள்